காங்கிரஸ் கட்சி சென்னை வில்லிவாக்கம் தொகுதி இந்தியா கூட்டணியின் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு தயாநிதி மாறன் அவர்களை ஆதரித்து காங்கிரஸ் கட்சி சார்பாக சென்னை அயனாவரம் ஜாயிண்ட் ஆபீஸ் இடத்தில் மிக பிரம்மாண்டமான தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ், திமுக, மதிமுக, விசிக, சிபிஐ, மமக, இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சி, தவாக, மதேஜக, மக்கள் நீதி மய்யம் மற்றும் முமுக ஆகியோர் கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் மக்கள் சேவகன் திரு அயன்புரம் கே சரவணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் திரு ஏ கோபண்ணா அவர்கள், திமுக கழக பொறியாளர் அணியின் இணை செயலாளர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆ வெற்றி அழகன் அவர்கள் கலந்து கொண்டு பேசினார்கள். இந்த கூட்டத்தில் ஏராளமான கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பித்தனர். பின்பு அனைவரும் சேர்ந்து வீழ்த்துவோம் மோடியை, ஆதரிப்போம் இந்தியாவை என்று பேசினார்கள். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட இந்திய கூட்டணியின் மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டார்கள். திமுக பகுதி செயலாளர்கள் திரு வே வாசு, திரு கு பி ஜெயின், மாமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் தொண்ணூத்தி ஆறாவது வார்டு திருமதி தனலட்சுமி சரவணன், திமுக தொண்ணூத்தி ஏழாவது வார்டு திரு லதா வாசு, தொண்ணூத்தி எட்டாவது வார்டு சு பிரியாதர்ஷினி, நூத்தி நான்காவது வார்டு டி வி செம்மொழி, தொண்ணூத்தி ஐந்தாவது வார்டு சுதா தீனதயாளன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள். ஆதரிப்பீர் இந்திய கூட்டணியை. நன்றி.